Astro Suriyan சேனலை பார்த்து கொண்டிருக்கும் எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ராசி பலன்கள் வீடியோ நாம் எதுக்கு பார்க்குறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு பாருங்கள். இப்போ மனுஷங்களை நம்ம பிறந்த எல்லாருக்குமே பார்த்தோம் அப்படின்னா ஒரே மாதிரியான வாழ்க்கை வந்து அமையறதில்லை. ஒவ்வொரு மனுஷங்களோட வாழ்க்கையும் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்கும், கவலைகள் இருக்கும், வலிகள் இருக்கும், வேதனைகள் இருக்கும். அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்க? அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை இருக்கும்போது நமக்கு வந்து எப்போ தான் நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்போம். ஸோ அப்படி நம்ம எதிர்பார்க்குற அந்த காலம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல காலமாக இருக்குதா, நல்ல காலமாக இல்லையா, வரக்கூடிய காலத்தை வந்து நான் எப்படி இருக்கணும், எப்படி நான் வந்து எல்லா விஷயங்களையும் ஃபேஸ் பண்ணணும், ஸோ இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ராசி பலன்கள் வீடியோ வந்து போடுறோம். அதில் இந்த வீடியோவை பொறுத்தளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா சின்ன வயசில் இருக்கிறவங்களேருந்து வயசானவங்க வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து என்னால் வந்து எல்லா பலன்களையும் வந்து நான் கவர் பண்ணியிருக்கிறேன். குறிப்பாக வந்து பார்த்தோன்னா குழந்தைங்களோட கல்வியிலேருந்து வயசானவங்களோட உடல் நலத்தையோட எப்படி இருக்குங்கிற வரைக்கும், குடும்பம், பண தேவைகள், தொழில் எப்படி இருக்குது, வேலை வாய்ப்பு, திருமணம், உங்களோட காதல் வாழ்க்கை, விளையாட்டு, சொத்துக்கள் வாங்கலாமா, அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற புது முயற்சிகள் வந்து உங்களுக்கு இந்த வருஷம் எந்த மாதிரி இருக்குது, ஸோ அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நான் கவர் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவு வந்து இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்களுக்கு தேவையான விஷயங்களை பார்த்தோன்னா இந்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக இருக்கும். அப்படி நீங்கள் வந்து இதில் நான் கவர் பண்ணாத விஷயத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் போடுங்க, நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். சாதுரியமான பேச்சு திறமையின் மூலம் எதையும் சாதிக்கும் திறமை கொண்ட கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த விசுவாவசு வருடம் எப்படி இருக்குன்னா நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, கன்னிராசியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தா நம்ம வந்து ஒரு கேட்டகரி வைஸாக பார்ப்போம். குடும்பம், தொழில், வேலை இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு அப்படிங்கிற சொல்லிடுறாங்க. ஸோ இந்த விசுவாவசு வருடத்தை பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்று இது வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல சஞ்சரித்த குருபானு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல சஞ்சரிக்க போகிறாரு. உங்கள் ராசியிலே இருந்த கேதுபான் பார்த்தா உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்த ராகுபான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல சஞ்சரிக்க போகிறாரு. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமாக இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்த சனிபான் பார்த்தா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சஞ்சரிக்க போகிறாரு. ஸோ இந்த விசுவாச வருடத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அப்படின்னா வருட கிரகங்கள் அப்படிங்கிற இந்த நாலு கிரகங்கள் தான். ஸோ நாலு கிரகங்கள் அமைப்பை சொல்லியாச்சு. ஸோ இந்த வருடம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிற பார்ப்போம். ஃபர்ஸ்ட் குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிடுவோம். ஸோ குடும்பத்தை பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய ராசியில் வந்து கேதுமான் இருந்தப்ப உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பிடிப்பு இருந்திருக்காதுங்க. வாழ்க்கையை நம்ம வாழ்கிறோம், ஸோ நம்ம ஒரு கடமை, ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வாழணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கடமை உணர்ச்சி. பொதுவாக வந்து க கன்னிராசியில் வந்து கடமை உணர்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்கும். நமக்கு வந்து இதுதான் நம்மளோட கடமை, குழந்தைய பார்த்துக்க நம்மளோட கடமை, வேலையை பார்க்கறதுல இது எனக்குன்னு வேலை கொடுத்துருக்காங்க, அந்த இந்த வேலையை என்னால் க முடிக்கணும், இது என்னோட கடமை. ஸோ அந்த மாதிரி இருப்பீங்க. அதில் குறிப்பாக உங்கள் ராசிலே கேது இருக்கும்போது கொஞ்சம் ஒரு விரக்தி மனப்பான்மை அதிகமாக இருந்திருக்கும்.
என்னடா அது வாழ்க்கையில் வந்து ஒரு பிடிப்பு இல்லாமல், நமக்கு எதுலேயுமே ஒரு ஈடுபாடு இல்லாமல், ஒரு ஏதோ ஒப்புச்சப்பு இல்லாத மாதிரியே நம்ம வாழ்க்கை போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்து கண்டிப்பாக இருந்திருக்கும். ஒரு சில அன்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடவுள் பக்தி ரொம்ப அதிகமாகி நான் பேசாமல் சாமியாராக போயிடலாமா, சாமியாராக போயிட்டா கூட எனக்கு லைஃப் நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். குறிப்பாக அந்த கன்னிராசியில் பிறந்த பெண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடந்த ஒரு சில வருடங்களாக பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் நடக்கிற பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாத்தையும் வந்து நீங்கள் அதிகப்படியாக புலம்பியிருப்பீங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய திருமண வாழ்க்கை எடுக்கும்பொழுது இந்த ஏழாம் இடத்துக்குரிய ராகும் இந்த ராசியில் இருக்கக்கூடிய கேது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில நேரங்கள் வந்து உங்களுக்கு வந்து அதிகப்படியாக வந்து பார்த்தோம் அப்படின்னா எதிர்பார்ப்பை கொடுத்துருக்கோம். ஆனால் அந்த எதிர்பார்ப்பு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு முழுசாக திருப்தி ஆயிருக்காது. ஸோ அந்த வகையில் பார்த்தா திருமண வாழ்க்கை வந்து கொஞ்சம் கன்னிராசி நண்பர்கள் வந்து கொஞ்சம் அசைச்சு பார்த்துட்டு போயிருக்கும் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு. இதனாலேயே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு பிடிப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். இந்த ஒன்பதாம் இடத்துல க குரு மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியை பார்க்கறனாலுமே உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்த்தாலும் நம்ம வந்து குழந்தைகளுக்காகவாச்சும் நம்மளுடைய வாழ்க்கை வந்து நம்ம வந்து சகிச்சுட்டாச்சும் வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கடந்த வருடத்துலேருந்து கொண்டு வந்திருப்பீங்க. ஸோ அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இந்த வருடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குடும்ப வாழ்க்கையில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வளருங்க. இதனால் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிடிப்பே இல்லாத வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருப்பீங்க. ஸோ இனி வரக்கூடிய காலகட்டம்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு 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 பிடிப்போட இருக்கும். ஒரு குழந்தைகளுக்காக நம்ம வந்து இதுதான் என்னோட லட்சியம், இந்த மாதிரி தான் நான் வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து அது கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா உங்கள் ராசியில இருந்த கேதுவான் வந்து பார்த்தீங்கன்னா மறைஞ்சு உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்த ஒரு விரக்தி மனப்பான்மை வந்து கண்டிப்பாக குறையுங்க. அதுலேயும் வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு வந்து பத்தாம் இடத்துக்குள்ள வரக்கூடிய குருவான் அப்படிங்கிறவர் வந்து இந்த வேலை, தொழில், இப்போ வந்து குடும்பத்தை பொறுத்தவரை பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இதுதாங்க. உங்களுக்கு வந்து இது வரைக்கும் இருந்த அந்த குழப்பம் அப்படிங்கிறது இனி வரக்கூடிய காலங்கள் இருக்காது. குடும்பத்தை பொறுத்தளவுக்கு வந்து ஒரு கலகலப்பான தன்மை. ஸோ இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகளாக மாறி குடும்பத்தை வந்து பார்த்தோன்னா ஒரு பொறுப்பாக எடுத்து பார்க்கறது, உங்களோட கணவனாக இருக்கட்டும் உங்களுடைய மனைவியாக இருக்கட்டும். ஸோ அந்த சுச்சுவேஷன் வந்து உங்களுக்கு மாறுங்க. ஸோ அடுத்து வந்து வேலை, தொழில், வியாபாரம் இதை பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா அந்த பத்தாம் இடத்துக்கு வரக்கூடிய குருவும் அதே மாதிரி ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பார்த்தோம் அப்படின்னா தொழில் செய்கிறவங்களுக்கு பொதுவாகவே வந்து பார்த்தா கன்னிராசி என்பவர்களுக்கு வந்து நீங்கள் வந்து உத்தியோகத்தில் இருக்கிறீங்கனாலும் சரி, நீங்கள் வந்து தொழில் பண்ணிங்கனாலும் சரி, உங்களுக்கு வந்து அதன் மேலே வந்து ஒரு விருப்பம் ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்க உங்கள்கிட்ட ஒரு வேலையை கொடுத்தோம் அப்படின்னா அந்த வேலையை நீங்கள் வந்து கரெக்டாக கச்சிதமாக முடிப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்தை காட்டிலும் தொழில், வியா வேலை, வியாபாரம் இதெல்லாம் பார்த்தா நல்லா சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து தாராளமாக இந்த காலகட்டம் வந்து புதுசாக தொழில் தொடங்கலாம், தொழில் நல்லபடியாக இருக்குங்க. பொதுவாக வந்து சொல்லுவாங்க பத்தாம் இடத்து குரு பதவியை பறிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு அப்படிலாம் கிடையவே கிடையாது. பத்தாம் இடத்து குரு பதவியை பறிக்கணும். உங்களுக்கு ஏழாம் இடத்த சனிபான் பார்த்தீங்கன்னா பொதுவாக ஏழாம் இடத்து சனிபான் வந்து திக்பலம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு சனிபகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாகட்டும், நீங்கள் செய்யக்கூடிய வேலையாகட்டும், அது வந்து நல்ல ஒரு உயர்வை கொடுப்பாரு.
அதனால் பத்தாம் இடத்துல குரு வந்து எனக்கு வந்து பதவியை பறிச்சாரு பதவியை பறிச்சாரு அப்படிலாம் நீங்கள் வந்து எதுவுமே பயப்பட வேண்டாம். ஸோ அப்படி நீங்கள் பயப்படக்கூடிய ஒரு ஆளுக்கு ஆட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன அட்வைஸ் மட்டும் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துக்கூடிய சனிபான் பார்த்தீங்கன்னா உங்களை வந்து அதிகப்படியாக வேலை, தொழில் அந்த மாதிரி விஷயங்களை பற்றி தான் சிந்திக்க வைப்பார். நீங்கள் இந்த சிந்தனையை தவிர்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட சிந்தனைகளை நீங்கள் மா மாற்றி கொண்டு போகிறீங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா குருபகவான் பார்த்தீங்கன்னா கடவுள், பக்தி, ஆன்மீகம் இது மாதிரி விஷயங்களை வந்து உங்களோட நாட்டம் அதிகமாகுது. வேலை, தொழில் இது சம்மந்தப்பட்ட விஷயங்களை நாட்டம் குறையுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட பதவி வந்து பறிபோறக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்து குரு வந்து உங்களுக்கு சொல்ல வருது. அதே மாதிரி இந்த பத்தாம் இடத்து குரு அப்படின்னு பார்த்தா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் நான்காம் இடத்தையும் பார்க்குறது ஒரு நல்ல அமைப்பு தான். ஸோ வண்டி வாகனங்கள் நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த காலத்தை தாராளமாக வாங்கலாம். உங்களுக்கு வந்து சொத்துக்கள் சேர்க்கிற அமைப்புகள் இருக்குது. கையில் பணப்புழக்கம் நல்லா இருக்கும். முக்கியமாக உங்களோட குடும்ப தேவைகளை அந்த காலகட்டங்களை வந்து நீங்கள் பூர்த்தி பண்ணுவீங்க. பொதுவாகவே வந்து கன்னிராசி அன்பர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பொருள் சேர்க்கை, சொத்துக்கள் சேர்க்கையில் வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து இயற்கையாகவே வந்து ஆர்வம் அப்படிங்கிற ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து இப்போ நீங்கள் ஒரு பைக் வச்சுருக்கீங்க அப்படின்னா இன்னொரு பைக் வாங்கணும், நீங்கள் ஒரு கார் வச்சுருக்கீங்கன்னா இல்லை இந்த கார் வச்சுருக்கோம் நம்ம அடுத்த காருக்கு நம்ம எய்ம் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து நீங்கள் வந்து உங்களுடைய குறிக்கோள் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வாகனங்கள் வாங்கணும், சொந்த வீடு வாங்கணும், சொந்தமாக கார் வாங்கணும், இதை இதை பற்றி அவங்களோட குறிக்கோள் அதிகமாக இருக்கும். ஸோ அப்படி அந்த குறிக்கோளோடு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த குறிக்கோள் அந்த காரணம் நீங்கள் வந்து கண்டிப்பாக நிறைவேற்றுவீங்க. ஸோ அதுக்காகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ராத்திரி பகல் பாராமல் வந்து உழைக்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த விசுவாச வருடத்தில் வந்து கண்டிப்பாக இருக்குது. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து சொத்துக்கள் சேரக்கூடிய ஒரு வருஷமாக தான் இருக்கும். ஸோ வேலை, தொழில், வியாபாரத்தை, அதுவும் குறிப்பாக வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துக்குரிய சனிபகவான் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து கஸ்டமர்ஸ், உங்களுக்கு வந்து வாடிக்கையாளர்கள் வந்து அதிகப்படியாக கொடுப்பாருங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து வியாபாரம் மந்தமாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த விசுவாச வருடத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து வியாபாரம் நல்லா இருக்கும். நீங்கள் வந்து எந்த தொழில் பண்ணக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, நான் வந்து ஒரு சின்ன ஒரு பலசர கடை வச்சுருக்கேன் சார், நான் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு ஹோட்டல் வச்சுருக்கேன் சார், அந்த மாதிரி நீங்கள் வந்து எந்த ஒரு வியாபாரம் செய்யக்கூடிய நபராகவும் சரிங்க. ஸோ ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனிபகவான் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து தொழிலில் பொறுத்தளவுக்கு, வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பாருங்க. ஸோ அதே மாதிரி இந்த இதில் வந்து இருக்கக்கூடிய நெகட்டிவ் பலன்களை வந்து நான் கடைசியாக சொல்கிறேன். ஸோ கடைசியாக சொல்கிற விஷயத்தை வந்து பார்த்தோம்னா நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து நீங்கள் நீங்கள் எப்படி நீங்கள் இருக்கணும், எந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அந்த வருஷம் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக அமையும் அப்படிங்கிற வந்து கடைசி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பாசிட்டிவான விஷயங்களை உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்கள் ராசிக்கு இருக்கக்கூடிய ஆறாம் இடத்துக்குரிய இருக்கக்கூடிய ராகு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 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 வரக்கூடிய எதிரிகளை வந்து ஈஸியாக ஃபேஸ் பண்ணிடுவீங்க. பொதுவாகவே வந்து பார்த்தோம் அப்படின்னா கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எந்த ஒரு முயற்சி பண்ணுறாலும் சரி, நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஒன்று புதுசாக ஒன்று பண்ண நினைக்கிறீங்களே அந்நேரம் யாராச்சும் ஒருத்தவங்க எதிர்ப்பு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணுவீங்க, என்னத்த தொழில் ஸ்டார்ட் பண்ணி எதுக்கு காசு செலவு பண்ணுறீங்க, யாராச்சும் ஒருத்தர், அது உங்கள் குடும்பத்தில் இருக்க ஆளாக இருக்கலாம், இல்லாட்டி நண்பர்களாக இருக்கலாம், உங்களுக்கு வந்து நெருங்கிய ஒரு நபராக இருக்கலாம்.
அந்த மாதிரி நீங்கள் ஏதாச்சும் ஒன்று பண்ண போகிறீங்கனாலே உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வந்து உங்களுக்கு நெகட்டிவ் பலன்கள் தாங்க, நெகட்டிவ் எதிர்ப்புகள் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஆறாம் இடத்தக்கூடிய ராகு வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த காலத்தில் வந்து எதிர்ப்புகளை கொடுத்தாலும் உங்களோட எதிரிகளை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு தைரியத்தையும் ஒரு பவரை வந்து கண்டிப்பாக கொடுப்பாருங்க. எதிரிகளை வந்து பார்த்தா உங்களுக்கு இந்த காலத்தை நீங்கள் ஈஸியாக வீழ்த்திடுவீங்க. ஏன்னா ஆறாம் இடத்து ராகுங்கிறது பார்த்தீங்கன்னா எளி எதிரிகளை வந்து வீழ்த்தக்கூடிய ஒரு பவரை வந்து கண்டிப்பாக கொடுப்பாரு. அதில் நீங்கள் வந்து உத்தியோகத்தில் இருக்கிறீங்க, நீங்கள் வேலையை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கீங்க அப்படின்னா அங்கே வந்து உங்களுக்கு யாராச்சும் தொல்லை கொடுக்குறாங்க, பிரச்சனை கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ஆறாம் இடத்து ராகு வந்து பார்த்தோம்னா அந்த பிரச்சனை கொடுக்குற நபர்கள்ட்ட வந்து பார்த்தா அவங்களை வந்து தள்ளி கொண்டு வந்துருவாங்க. அந்த பிரச்சனை கொடுக்குற நபரை வந்து பார்த்தா அவங்கள விட தள்ளி போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கால சூழ்நிலைகள் வந்து பார்த்தா அந்த ஆறாம் இடத்து ராகு வந்து கண்டிப்பாக உருவாக்குங்க. அதுலேயும் வந்து ரொம்ப நாளாக உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து வேலை பார்க்குற கூட இருக்கிறவங்க வந்து பார்த்தோன்னா எனக்கு வந்து தொல்லை கொடுத்துட்டே இருக்காங்க அப்படின்னா நீங்கள் இந்த காலகட்டம் இனி வரக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சனிக்கிழமை வந்து நீங்கள் பைரவர் கோயிலுக்கு போயிட்டு காலபைரவர் கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் அங்கே போய் நீங்கள் விளக்கு போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து யார் தொந்தரவு கொடுக்குறாங்களோ அவங்க வந்து உங்கள்கிட்ட வந்து விலகிடுவாங்க. அப்படி பார்த்தா அவங்க மூலமாக வரக்கூடிய தொந்தரவு வந்து குறைஞ்சு உங்களுக்கு வந்து அதுக்கடுத்து வரக்கூடிய காலங்கள் வந்து பார்த்தா எல்லாமே நல்லபடியாக நடக்குங்க. அடுத்து வந்து கல்வியை பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா கல்வியில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஸ்கூல் படிக்கிறீங்க, ஸ்கூல் லெவலில் படிக்கிறீங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு மட்டும் பார்த்தோன்னா கொஞ்சம் கல்வி மேலே அதிகப்படியாக அக்கறை தேவை. இதே இது நீங்கள் காலேஜ் லெவலில் படிக்கிறீங்க அப்படின்னா வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து படிப்பின் மீது நல்லா அக்கறையாக இருக்கும். நீங்கள் வந்து நல்லா மதிப்பெண் வாங்கிடுவீங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் அரியர் ஏதோ பெருசாக நீங்கள் வைக்காமல் பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு பாஸ் மார்க் வாங்கி நல்ல ஒரு பெரிய லெவலுக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஸ்கூலில் படிக்கிறவங்களுக்கு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா படிப்பின் மீது வந்து கொஞ்சம் ஆர்வம் கம்மியாகும், ஒரு மந்த சூழ்நிலை மட்டும் கொஞ்சம் இருக்கும். ஸோ அதில் மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் மாறிக்கோங்க. ஸோ அப்படி இருக்க நபர்கள் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு வந்து நீங்கள் ஸ்கூல் படிக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் பிறந்த கிழமை கிழமை அன்னைக்கு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு வந்து நீங்கள் வந்து போயிட்டு வாங்க. ஸோ அந்த என்ன உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மதிப்பெண் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கயற்கிறவர் வந்து நீங்கள் இந்த காலத்தை வந்து வழிபடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஸ்கூலில் வந்து நல்ல மதிப்பெண்கள் வர்றதுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளை வந்து பார்த்தோம் அப்படின்னா அவர் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா கன்னிராசியில் பிறந்த நண்பர்களுக்குண்டான காதல் வாழ்க்கையை பார்த்தோம் அப்படின்னா பொதுவாகவே வந்து கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து இந்த காதல் அப்படிங்கிறது ஈஸியாக எளிமையாக செட் ஆயிருங்க. அதே மாதிரி எவ்வளோக்குள்ள செட் ஆச்சோ அவ்வளோக்குள்ள பார்த்தீங்கன்னா டக்குன்னு பிரிஞ்சும் போயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கனால இந்த விசுவாச வருடத்தை பொறுத்தளவுக்கு காதல் வாழ்க்கை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா சிறப்பாக சொல்கிற மாதிரி அமைப்பு இல்லைங்க. ஸோ உங்களுக்கு வந்து எந்த மாதிரி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஏழாம் இடத்து சனிபான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாச்சும் ஒன்றா கொடுக்கும். உங்களுக்கு வந்து நீங்கள் காதல் வாழ்க்கையில் நல்லா இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழில், நீங்கள் வியாபாரம், வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் முன்னேற்றத்தை கொடுக்காது. உங்களுக்கு வந்து தொழில், வியாபாரம், வேலை இதில் நல்லா முன்னேற்றத்தை கொடுக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து காதல் வாழ்க்கை உங்களை லைஃப் லவ் லைஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக டேமேஜ் ஆயிரும். ஸோ சனிபானை பொறுத்தளவுக்கு இந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று தான் உங்களுக்கு வந்து முன்னேற்றி கொடுப்பாரு. அதுலேயும் குறிப்பாக இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கும்போது உங்களுடைய பார்ட்னர் வந்து கரெக்டாக புரிஞ்சுக்க மாட்டாங்க. உங்களை உங்களுடைய காதலனாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு காதலியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு நீங்கள் எடுத்து சொன்னால் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து புரிஞ்சக்கூடிய ஸ்டேஜில் இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து உங்கள்கிட்ட இருக்கிற குறைகளை கண்டுபிடிக்கிறதா அவங்களுக்கு வந்து அவங்களோட மூல பிரதானமாக இருக்கும். ஸோ அதனால் காதல் வாழ்க்கையை பொறுத்தளவுக்கு இந்த விசுவாசம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெருசாக இனிமையானதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி என்னால் சொல்ல முடியாதுங்க.
ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த விசுவாச வருடத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய புது புது முயற்சிகள், இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான முயற்சிகள் இருக்கும். இப்போ வந்து நான் வந்து நல்ல ஒரு மதிப்பெண் எடுக்கணும் வந்து படிக்கிறேன், நான் வந்து நல்ல ஒரு வேலை வே நான் ஒரு வேலையில் இருக்கேன், இதோட சம்பளம் அதிகமாக இருக்க வேலையில் வந்து போகணும் முயற்சி பண்ணுறேன், நான் வந்து விளையாட்டுத்துறையில் இருக்கேன், நான் வந்து ஒரு கோல்டு மெடலிஸ்ட் வாங்கணும், கோல்டு மெடல் வாங்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான முயற்சி இருக்கும். அந்த முயற்சிகளை நான் இந்த விசுவாச வருடத்தில் வந்து வெற்றி காண்பேனா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஏழாம் இடத்துக்குரிய சனிவார் பார்த்தீங்க அப்படின்னா திக்பலத்தில் இருக்காருங்க. இதில் வந்து யார் வந்து பார்த்தோம் அப்படின்னா ராத்திரி பகல் பார்க்காம கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்களோ, கடின உழைப்பு பண்ணுறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வெற்றி உண்டுங்க. அதே இது கடின உழைப்பு பண்ணாமல் நான் இன்னைக்கு இன்னைக்கு ஏதோ ஏதோ படிச்சிருக்கேன், இன்னைக்கு ஏதோ ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வெற்றி கண்டிப்பாக கிடைக்காது. ஏழாம் இடத்து சனிபான்னு பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான பலன் வந்து கண்டிப்பாக கொடுப்பாரு. ஓகேங்க. இப்போ அடுத்து நீங்கள் வந்து பார்த்தோன்னா எது இதில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற சொல்லிடுறாங்க. ஸோ கன்னிராசி என்பவர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த நெகட்டிவ் பலன்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து கேதுபான் இருக்கனால ஸோ உடல்நல ஹெல்த் ரிலேட்டடாக ப்ராப்ளமான செலவுகள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இந்த கேதுபான் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹெல்த் ரிலேட்டடாக பிரச்சனைகள், திடீர் வந்து மருத்துவ செலவுகள் இந்த மாதிரி விஷயத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து தூக்கமே இருக்காது. தூங்கும் போதெல்லாம் பார்த்தோன்னா திடீர்னு கெட்ட கனவுகள் வரும். தூங்கும்போது பார்த்தோம் அப்படின்னா இறந்தவங்களாம் அவங்க கண்ணுக்கு வருவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து தூக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் கலைந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஆறாம் இடத்துக்குரிய ராகு வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சில அன்பர்களுக்கு வந்து காது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்கனவே இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த காலகட்டம் வந்து கரெக்டான அது அதுக்கு உண்டான ஒரு வைத்தியத்தை வந்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. அது டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ உங்களுக்கு வந்து மாத்திரையாக இருக்கட்டும், இல்லாட்டி வந்து பார்த்தா நீங்கள் சித்த வைத்தியத்தை முயற்சி பண்ணிங்களா இருக்கட்டும், உங்களுக்கு வந்து எது உங்களுடைய உங்களுக்கு வந்து கரெக்டாக செட் ஆகுதோ அதை வந்து பண்ணுங்கள். ஏன்னா சித்த வைத்தியத்தை பொறுத்தளவுக்கு இந்த கட்டம் வந்து கொஞ்சம் அதிகப்படியாக உங்களுக்கு வேலை செய்யும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல வந்து கேதுபான் இருக்கனால சித்த சித்த வைத்தியம் ரிலேட்டடாக நீங்கள் வந்து உங்களுடைய உடம்பு உடல் உடல் உபாதைக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்ல ஒரு வேலை செய்யும். அதே மாதிரி குறிப்பாக கன்னிராசி நண்பர்கள் இந்த விசுவாச வருடத்தை பொறுத்தளவுக்கு ஃபாலோ பண்ணி ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம், ஏழாம் இடத்துல சனிபகவான் இருக்கனால நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய அதுவும் குடும்பத்துலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்துலேயும் நீங்கள் ஏதாச்சும் இப்போ நீங்கள் வந்து ஒரு சமையல் பண்ணுறீங்க, இல்லாட்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் இருக்க குறைகளை தான் மற்றவங்க சொல்லுவாங்க. அது குடும்பத்தில் இருக்க நபர்களும் சரி, நீங்கள் வேலையை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்க நபர்களும் சரி, இந்த விசுவாச வருடத்தை பொறுத்தளவுக்கு மற்றவங்க வந்து உங்கள்கிட்ட என்னென்ன குறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால நீங்கள் அவங்ககிட்ட வந்து ரொம்ப அவசரப்படாதீங்க, ஆத்திரப்படாதீங்க. ஸோ குறைகளை வந்து நீங்கள் சொல்லிட்டு அதை வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ அதை வந்து நீங்கள் நிறைகளாக மாற்ற பழகிக்கோங்க. அப்படி நீங்கள் அவங்கள குறை சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் வந்து அவங்கள வந்து நீங்கள் எதிர்த்து நிற்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்துக்கு ராகு வந்து உங்களோட எதிரிகளோட எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே போவார். நீங்கள் எதிரிகளை வீழ்த்திடுவீங்க. ஆனால் வந்து பார்த்தோம்னா பிற்காலத்தில் வந்து அதே உங்களுக்கு வந்து பிரச்சனையாக வந்து முடியும். அதனால் முடிஞ்சளவு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சுமூகமாக போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி நேச்சராகவே பார்த்தீங்க அப்படின்னா கன்னிராசி என்பவர்களுக்கு வந்து ஞாபக சக்தி அப்படிங்கிற ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அந்த ஞாபக சக்திங்கிறது ஏழாம் இடத்துல சனிபகவான் வரனால ஒரு சில சின்ன சின்ன மறதிகளை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குது.
அதனால் உங்கள் வாழ்க்கையில் பண்ணக்கூடிய முக்கியமான விஷயங்களை பார்த்தீங்க அப்படின்னா இது ஞாபகம் வச்சுக்கோங்க. சின்ன சின்ன விஷயங்களை மறக்கிறனால அதுவே வந்து உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. முக்கியமாக உணவை பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆறாம் இடத்து ராகு அப்படிங்கிற உங்களுக்கு வந்து உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். அது நீங்கள் வெஜ்ஜாக இருந்தாலும் சரி நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி கொஞ்சம் சாப்பாடு வந்து அதிகமாக எடுத்துக்கணும் உங்களுக்கு ஜாஸ்தியாக உங்களுக்கு விருப்பம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் வந்து உடல் பருமனாக இருக்கிற வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உடம்பை எடுத்துக்க உணவுகள் பார்த்தீங்கன்னா சரிவிகித உணவுகள் கரெக்டாக எடுத்துக்கோங்க. ஓகேங்க, ஓவராலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே முடிஞ்சளவு கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு எதுவும் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே வந்து கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆனால் எட்டு மணிக்கு மேலே, நைட் எட்டு மணிக்கு மேலே கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி உங்களை உங்களுக்கு தெரிந்த கன்னிராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா வந்து லைக் பண்ணுங்கள். மற்ற ராசி பலன்களுடைய மற்ற ராசி பலன்கள் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா மறக்காம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.